Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம துர்காக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு ஏதோ தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. நம்ம சரஸ்வதி அம்மாவுக்கு அவங்க கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கடவுளே, இது எங்கேயாவது வந்து நடக்குமா? ஆல்ரெடி மாரி வந்து கஷ்டப்பட்டிருக்கா, திருப்பி நீங்கள் தான் வரம் கொடுத்து துர்காவை ஆக்கி கொடுத்துருக்கீங்க. இப்போ துர்காவுக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுத்தா நாங்கள் எங்கே போகிறது? தயவு செஞ்சு எந்த விதமான கெட்ட சக்தி மூலியமாக துர்காவுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அவள் பிரச்சனையில் இருக்கா, அது மட்டும் நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மந்திரவாதி வந்து குடுவையில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறாங்க. இதை வந்து பத்திரமா நீ கொண்டு போன்னு சொல்லி சங்கரபாண்டி கிட்ட வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த வெளிச்சத்தை வந்து பாட்டிலில் போட்டு அடைச்சிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அது வேற எதுவும் இல்லை, மாரியை தான் கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்கு சங்கரபாண்டி. அச்சோ எனக்கு பயமாக இருக்கே, இப்போ பூதம் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. நான் மாட்டிக்கிட்டேன், இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தான் தேவியை வந்து கூடயே போகிறாங்க. நம்ம துர்கா கூடயே அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம தான் வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை வந்து அவுத்துட்டு அம்மா அம்மாங்கிற மாதிரி தட்டி எழுப்ப பார்க்குறாங்க. இருப்பினும் நம்ம துர்காவால் எந்திரிக்க முடியல. ஏன்னா அந்த மந்திரவாதி தான் மாரியை தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கல்ல. நம்ம குட்டி தேவி அம்மா வந்து அவங்களால மு ஆன முயற்சி வந்து பண்ணுறாங்க. அம்மா எந்திரிம்மா, நம்ம இங்கேருந்து போகலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப புஷ்பாவை இங்கே தட்டி எழுப்புறாங்க. புஷ்பா வந்து ஏஞ்சிடுறாங்க. என்ன நடந்துச்சு? துர்கானால நமக்கு பிரச்சனை வரப்போதா? துர்கானால இனிமேட் பிரச்சனையே வராது, நான் பார்த்துக்கிட்டேன் துர்காவை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் எதுக்கு, இப்போதைக்கு இந்த கல்யாண ஏற்பாடை பண்ணு, துர்கா திரும்பி வரவே மாட்டாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியாங்க, என் மனசில் இப்போ தான் சந்தோஷம் வந்துச்சு. நான் என்ன தான் கேடியாக இருந்தாலும் எனக்கும் வந்து சூர்யாவை நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் துர்கா வந்து அதுக்கு ஏகப்பட்ட தடையெல்லாம் வந்து போட்டால் என்னை பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி புஷ்பா பேசுகிறாங்க. இருப்பினும் நீங்கள் தான் என் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நன்றி சொல்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீ கல்யாணம் பொண்ணு, சூர்யா வேற தடுமாற்றத்தோடு இருக்கான், நான் அவன்கிட்டையும் போய் பேசணுன்னொன்னே சூர்யாட்டையும் வந்து பேசுகிறாங்க. ஏன்பா சூர்யா தயக்கத்தோடு உட்காந்துருக்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து குருக்கள் வந்து கூப்பிட போகிறாங்க, ரெடி ஆகிட்டு கீழே வாப்பா பத்து நிமிஷத்துலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்பாடா நம்ம நினச்ச காரியெல்லாம் வந்து நடந்து முடிய போகுது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறப்ப இந்த பக்கம் ஒரு கட்டையெல்லாம் இருக்குது. அந்த கட்டையில் வந்து உட்கார வைக்கிறாங்க துர்காவை. குட்டி தேவி வந்து தடுக்க பார்க்குறாங்க. என்னடா பண்ணுறீங்க என்னடா பண்ணுறீங்கன்னு. ஏய் சும்மானு கிட்டக்க வராத, அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ராஜாவோட மனைவி தேவி இருக்காங்களே, அவங்களும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. தாயே கவலைப்படாதீங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்கிறப்ப தான் எனக்கும் மாரிக்கும் ஏகப்பட்ட சம்மந்தம் இருக்குது. இப்போ துர்காவா மாறி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, ஆமாம், இது எல்லாத்துக்கும் காரணமே என்னோட ஹஸ்பண்டோட அசிஸ்டண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது நியாயமா? நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், என்னால் தடுக்க முடியாதுமா, நான் வந்து அம்மனை வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி வந்து பக்தியோடு வந்து கூப்பிட்றாங்க. உடனே சாமி வந்து டக்குன்னு வந்துடுறாங்க. கடவுளே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சரஸ்வதி வந்து பேசுகிறாங்க. துர்காவுக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் வந்து கொடுத்தீங்க, மாரிக்கும் கொடுத்தீங்க. மாரி எங்கேயோ இருந்து இப்போ துர்காவாகி நிற்கிறா. இப்போ துர்கா வழியாக வந்த மாரிக்கும் பிரச்சனை கொடுத்தா எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நிச்சயம் துர்காவுக்கும் மாரிக்கும் நான் தான் பொறுப்பு, நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது தாயே ரொம்ப சந்தோஷம்னு நம்ம ராஜாவோட ஒய்ஃப் ராணி இருக்காங்களே அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக துர்காவுக்கு எப்பேற்பட்ட எதிர் சக்தி துணையாக நின்னாலும் அதை அடித்து ஓட வேண்டியது நம்மளோட பொறுப்பு. துர்காவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. நான் இப்பொழுது அங்கு தான் செல்கிறேன்னு சொல்லிட்டு மாயாஜாலம் மூலியமாக வந்து மறையிறாங்க. பக்கத்தில் தான் சாமியார் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பூஜை நல்லபடியாக பண்ணிக்கிட்டே இருந்தால் துர்காவுக்கு எந்த விதமான தெய்வ சக்தியும் துணையாக வந்து நிற்காது. அப்பாடி எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு அவரோட மந்திரவாதி வந்து அவங்க சந்தோஷமாக ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சங்கரபாண்டி ஒரு பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொன்னல, அது ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கிற குளத்து பக்கத்தில் வந்து நின்று அப்படியே தூக்கி போடுறாங்க. அது தர மட்டத்தில் அப்படியே உட்காருது. மாறி வந்து பாவமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குன்னு. அம்மன் அங்கே ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. இது நம்ம சங்கரபாண்டி கண்ணுக்கு வந்து தெரியல. உடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாயாஜாலம் மூலியமாக அந்த பாட்டிலை வந்து திறக்கிறாங்க. அப்படியே வெளிச்சம் வந்து வேக வேகமாக வந்து துர்காவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. தேவி அம்மா வந்து எவ்வளவோ தடுத்தாங்க, அவங்களால தடுக்க முடியல. டிஷும் டிஷும் பண்ணி அப்படியே குட்டி தேவியை தூங்க வச்சிடுறாங்க அங்கே இருக்கிற தாராவோட அசிஸ்டண்ட். அப்புறம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. துர்கா மேலே வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த சைடு நம்ம அம்மன் வந்து வந்துடுறாங்க. அம்மன் வந்து நின்னோடனே அந்த வெளிச்சத்தை வேகமாக கொண்டு வந்து அப்படியே வந்து துர்கா மேலே பட்டுருது. பட்டோன்னே அவங்க வந்து அடித்து புரண்டுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் சாமியார் வந்து இவ்வளோ நேரம் வந்து அந்த பாட்டில் அதை சுற்றி என்னென்ன நடக்குதுங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. ஆனால் துர்கா கிட்ட அந்த வெளிச்சம் பட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு டக்குன்னு வந்து கண் முழிக்கிறாரு. எப்படி இது சாத்தியமாச்சு, நடக்காத விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நடத்தி கொடுத்தது யாருங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது துர்காவை பார்த்தோன்னே ஆப்போசிட்டில் அந்த ரெண்டு பேர் இருந்தாங்களே அவங்க வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. என்னடா அவங்க போயிட்டாங்கன்னாங்க, டக்குன்னு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த பக்கம் திரும்புகிறாங்க. திரும்பினா கீழே வந்து குட்டி தேவி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா கடுப்பாயி அப்படியே டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. என்னடா காரியம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் எப்படி சாத்தியமாச்சுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் அம்மன் வந்து சத்தமாக வந்து சிரிக்கிறாங்க. சிரித்தோன்னே அவங்க ரெண்டு பேரையும் வந்து டிஷும் டிஷும்னு அம்மன் வந்து பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அசந்து வந்து தூங்குறாங்க. துர்காவாக இருக்கிற மாதிரியே உனக்கும் சரி உன் குழந்தைக்கும் நான் அரணாக நிற்பேன், நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம், சரியா? இந்த வாட்டி தப்பு நடக்க நாங்கள் யாருமே வந்து ஒத்துக்க மாட்டோம், உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, போ, உன்னோட வாழ்க்கையை காப்பாற்ற போ, எங்கே தப்பு நடந்திருக்குங்கிற விஷயத்தை பார்த்து அதை சரி செய்ய வேண்டியது என்னோட பொறுப்புன்னு அந்த அம்மன் வந்து அப்படியே அந்த சாமியார் முன்னாடி மாசா நிற்கிறாங்க. அந்த இடத்துல எப்படா அதெல்லாம் சாத்தியமாச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாரா நான் ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி கனவு கோட்டையில் மிதந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம துர்கா வந்து.